வந்தோமா பத்து பாயிண்ட் பதினஞ்சு பாயிண்ட் அப்படிங்கிறது நிஃப்டியில் கேப்சர் பண்ணோமா போனோமா அப்படிங்கிறது இருந்தோம்னா ஓரளவுக்கு கிராஜுவலாக அப்படியே ப்ராஃபிட்டபுளாக சஸ்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு எதிர்பார்ப்பை சொல்லிக்கிட்டு, ஸோ லைவ்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்க அனைவருக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, வீடியோ லேட்டராக வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, ஒரு டிஸ்க்ளைமரா பார்க்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் என்னோட ஓன் ப்ராக்டிஸ்க்கானது மட்டுமே அப்படிங்கிறது போகிற போக்கு சொல்லிக்குவோம். சிறப்பான சைடு தான். வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கம்யூனிட்டி குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணுங்கள். Telegram சேனலோட லிங்க்கும் இருக்குது. ஸோ கமெண்ட் செக்ஷன்லேயும் மேலே பின் பண்ணி வச்சுருக்கேன், அதில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரைட், ஓகே. டெய்லி வந்துட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு பாயிண்ட் அப்படிங்கிறத கேப்சர் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். உங்களோட கருத்துக்களை மேலான கருத்துக்களை போகிற போக்கில் சொல்லி வைங்க. பெருசாக எக்ஸ்பெக்டேஷன்லாம் இருக்கவே கூடாது. இந்த மணிக்கணக்கில் உட்காந்துட்டு இந்த போயிட்டு மூணு மணி வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற பேச்சுக்கெலாம் எனக்கு கிடையாது. பத்து டு பதினஞ்சு பாயிண்ட் பிடிச்சோமா, துண்டு உதறி தோலில் போட்டோமா, கம்முன்னு கிளம்பி போயிட்டே இருக்கும். நச நசன்லாம் மணிக்கணக்கில் உட்காந்துட்டு இருக்கிறதுக்குலாம் நம்மளுக்கு மற்ற வேலை இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். சிறப்பு தானுங்களே. வாய்ஸ் கிளியராக இருக்கா? கேட்குதா? கார்த்திக் முப்பத்தி ரெண்டு, குட் மார்னிங் சார், வணக்கம். ஏது இந்த பக்கம் காத்தடிக்குது? சிறப்பான செயல் தான், சிறப்பான செயல் தான். வாங்க வாங்க. பார்த்து ரொம்ப காலமாகுது, அதனால கேட்டேன். நிறைய பேர் லைவ் போடுறதுனால நிறைய லைவ்ல டக்குன்னு ஜம்ப் பண்ணாலும் ஜம்ப் ஆயிருப்பீங்க, ஒன்றும் தப்பு இல்லை. கார்த்திகேயன் எல்லாம் அந்த கார்த்திகங்கிற பேர்லயே வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறீங்களே. ஹட்கோ ஸ்டாக் ப்ரைஸ், ஸ்ட்ரைக் ப்ரைஸ். ஓ மன்னிச்சு மன்னிச்சு மன்னிச்சு. அது வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு. நல்ல வேற நினப்படுத்துறீங்க. இப்படியுமா நானு? அச்சோ ஐயோ, அப்டேட் போடுவோம். சரி, ஃபஸ்ட்டு பிஹேவியராக இருப்பேன், மிஸ் பண்ணிடுறேன். இந்த இப்போ அப்டேட்டை போட்டேனப்பா. நான் நினப்படுத்தினதுக்கு ரொம்ப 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 நன்றி. சிறப்பான செயல் தான். இப்போ நிஃப்டிக்கான ரேஞ்செல்லாம் மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்படியே அடுத்தடுத்து அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒன் டே கேண்டில் நேற்றுக்கு வந்து மார்க் பண்ணியிருந்த ரேஞ்சை லைட்டாக ஒரு ரெஃபரன்ஸ் வந்து பார்ப்போம். அதுக்குள்ளார இன்னொரு பேஜை வந்து ரீலோடு கொடுத்துட்றேன். எட்டு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ரெண்டு பேர் தான் லைக் பண்ணிருக்கிறீங்க. லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வெரி பேட் ஹேபிட் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு கார்த்திகேயன் ஓகே ப்ரோ அப்படின்னு சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி.
Raju good morning sir, good morning good morning good morning Rajukumar, வணக்கம் வணக்கம் வணக்கம். அது என்ன, அது ஒரே பேர்லேயே கார்த்திக் கார்த்திகேயன், ராஜு ராஜ ராஜ்குமார், சுரேஷ் கண்ணா அப்படின்னு வந்திருக்கு. அடுத்தது வேற அதே பேர்ல என்ன வராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வணக்கம் சார், சுரேஷ் கண்ணா சார், வணக்கம் வணக்கம். ஒண்டே கண்டியில் நேற்றுக்கு போகிற போக்கில் பார்த்து வச்சிருந்தோம். இந்த ரேஞ்சுக்கு கீழே இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு எண்பத்தி ரெண்டுல ஓப்பன் ஆகுது. ஸோ நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிருந்த, அதாவது லைன் ட்ரா பண்ணி வச்சிருந்த இடத்துலயே ஓப்பன் ஆகுது. ஸோ அந்த இடத்துல இருந்து ஹோல்டு பண்ணுச்சுன்னா மேலே தூக்குனுச்சுன்னா இது வரைக்கும் ஒரு இருபத்தி ஆறாயிரத்தி முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வரைக்கும் வரலாம். அங்கேருந்து ஒரு ரிஜெக்ஷன் கொடுத்துனா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தது. ஸோ ஆல்மோஸ்ட் நேற்றுக்கு ஹை வந்து பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ரேஞ்சு ஹை வச்சுட்டு அங்கேருந்து துக்கு துக்கு துக்குன்னு கீழே விழுந்தது. இடையில ஒரு சப்போர்ட் லெவல் தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரங்கிற ரேஞ்சை ஹோல்டு பண்ணணும்னு பார்த்தோம், அதுவும் சப்போர்ட் பண்ணல. அதுக்கு அடுத்ததாக இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி அறுபது அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஃபைனல் சப்போர்ட் லெவலாக மார்க் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அதையும் கீழே விட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் விழுந்த வேகத்தில் அடி விழுவுது அடி விழுவுதுன்னு அது பாட்டுக்கு கீழே விழுந்தது. கொஞ்சம் கீழே தள்ளி தான் போகத்தான் செய்யும். முன்ன பின்ன ரோடு போட்டு வச்சது எல்லாமே நம்ம என்ன ரோடு போட்டு கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒர்க் பண்ணாவே நம்மளுக்கு சரியாக வர மாட்டேங்குது. இது மட்டும் என்ன விதிவிலக்கா ஒரே இடத்துல கணக்கா சொல்ல ரீதியாக நிற்கணும் அப்படிங்கிறது அப்படிங்கிறதுல ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டு போகிற போக்கில் இன்னைக்கான ரேஞ்ச் என்னங்கிறத அப்படியே மார்க் பண்ண ஆரம்பிச்சிடும். என்ன எல்லாம் சரிங்களா, அது தயாருங்களா? சூப்பர். மேலே line trend line super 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 right okay capture பண்ணிட்டேன். மேலே எல்லாம் கொண்டு போவாங்களான்னு ஒன்றும் தெரியல. அந்த கோட்டை இதுக்கு மேலே ஏதாவது சும்மா வெட்டில. இன்னைக்கு இந்த கேண்டில் அன்னைக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வார கடைசிப்பா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி மேலே மார்க்கெட்டை கொண்டு வந்தாங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இல்லை இல்லை கோட்டெல்லாம் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி எஸ் சிக்ஸ் எப்படி ஒரு பதினஞ்சு பாயிண்ட் நெகட்டிவ்ல போயிட்டு இருக்குது, இருக்கட்டும் இருந்துட்டு போகுது. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது நான் ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் பார்க்கும்போது எதுக்கு போடுறேன் என்னத்துக்கு போடுறேன் அப்படிங்கிறதுலாம் தெரியவே தெரியாது, எனக்கே தெரியாது. சும்மா ஃபன் பண்றோம்.
சூப்பர். ஊருப்பட்ட லைனை கண்ணா பண்ணா கண்ணா பண்ணான்னு போட்டு ட்ரா பண்ணி விட்டாச்சு. எல்லாமே அனுபவ ரீதியில் நீங்களாம் கற்றுக்குவீங்க, நாளடைவில் கற்றுக்குவீங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இதுதான் கௌதம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கே வேலையாகணும் அப்படிங்கிறதுலாம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கும். சரி, ரைட்டு. இன்னைக்கு இந்த ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த ரேஞ்சை பொறுத்த வரையிலும் எஸ் லைனை ட்ராப் பண்ணிகிட்டே இருக்கேன். இன்னும் எத்தனை கோடுபா போட வேண்டியது இருக்குது? ஓடுவோம், கேப் இருக்கிற வரைக்கும் இந்த லைனை ட்ராப் பண்ணி வைப்போம். இது தேவையில்லாத கோடு, தூக்கி விட்டுலாம். சரி, என்னன்னா நேற்றுக்கு இந்த ஹையும் அதுக்கு முதல் நாளத்தோட ஹைக்கும் வந்து ட்ரெண்ட் லைனை ட்ரா பண்ணும்போது எந்த இடத்துல கிராஸ் ஓவர் ஆகுதோ ஸோ அந்த இடத்த வந்து சொன்னால் தானே உங்களுக்கும் புரிதல் வரும். ஸோ அந்த இடத்துல கிராஸ் ஓவர் ஆகக்கூடிய இடம் இன்னைக்கு முப்பத்தொன்னாம் தேதி இன்னைக்கு கேண்டில் வந்து ஃபார்மேஷன் வரணும். ஸோ அது எக்ஸ் ஆக்சிஸும் ஒய் ஆக்சிஸும் எந்த இடத்துல அதாவது கிராஸ் ஓவர் ஆகுது அப்படிங்கிறது எல்லாமே அந்த ஸ்கூலுக்கு போனபோது ஏதோ ஒன்று கிராஃப் அதுன்னா ஏதோ ஒன்று வேடிக்கை பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னா இதெல்லாம் ஓரளவுக்கு நினப்பு இருக்கும் என்னங்க. ஸோ அந்த இடத்துல கிராஸ் ஓவர் ஆகக்கூடிய இடத்துல வந்துட்டு ஒரு ஹரிசான்டல் லைனை ஒன்று ட்ராப் பண்ணிட்டேன். அதே மாதிரி இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஒரு ட்ரெண்ட் லைனில் இருக்கக்கூடிய ஒரு கிராஸ் ஓவர் ஆகக்கூடிய இடமா தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல இப்போ மார்க்கெட் வந்து ப்ரீ மார்க்கெட் செட்டில் இருக்கிறது வந்து இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல இருக்கு. எழுபத்தி எட்டு எண்பது அப்படிங்கிற ரேஞ்ச் நியர்பை ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருக்குது. ஸோ அந்த ரேஞ்சை ஹோல்டு பண்ணி மறுபடியும் அப்படியே தள்ளு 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 அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட் மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து பிடிச்சி கொண்டு வந்தாங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தஞ்சு அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் மேலே கொண்டு வரணும்னு என்னோட எதிர்பார்ப்பு இருக்குது. இல்லை இல்லை கோட்டலா இல்லை என்ன மார்க்கெட் வந்து இன்னும் கீழே விட்றேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு அப்படிங்கிற ரேஞ்சு கிட்ட ஒரு சப்போர்ட் லெவல் இருக்குது ட்ரெண்ட் லைனை பேஸ் பண்ணி. ஸோ அந்த லெவலையும் பிரேக் பண்ணி ஃபர்தராக என்ன ஃபால் விடுறாங்க அப்படிங்கிற போது புட் ஆப்ஷனுக்கான ஒரு வாய்ப்பாக பார்க்கலாம். இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் வருமா அப்படிங்கிறத போகிற போக்கில் வேடிக்கை பார்க்கலாம். என்னங்க வேடிக்கை பார்ப்போம். ஹாய் சார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. It's me Ulaganathan. உங்க பேரை கேட்கும் போதெல்லாம் அவர் அந்த வாழை மீனுக்கு விளக்கு மீனுக்குன்னு ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, அதுதான் நினப்புக்கு வருது. சிறப்பான செயல் தான், சிறப்பான செயல் தான். புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைக் பண்ணாமல் பார்த்துருக்கிற நண்பர்கள் மறக்காம லைக் பண்ணிருங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு வீடியோ லேட்டராக வந்து பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க. இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஒரு நல்ல ஒரு மேஜரான ஒரு சப்போர்ட் லெவலாக இருக்கும்னு பார்க்குறேன். அதை விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் அதை இன்னும் கொஞ்சம் நல்லா டெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட் எதுவும் கீழே எதுவும் விட்டுட்டு டெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியான வேலைகளை பார்த்தாங்கன்னா நான் இந்த ட்ரெண்ட் லைன் கிராஸ் ஓவர் ஆகக்கூடிய இடத்துல தான் நான் வச்சிருக்கிறேன் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி இருபது அப்படிங்கிற ரேஞ்சு. இது வந்து இருபத்தி நாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த கேண்டிலோட லோ, அந்த டேட்டோட லோ வந்து கணக்காக மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது அது கோஇன்சிடென்ட்டாக தான் இருக்கும். நம்ம ட்ரெண்ட் லைன் தான் நான் எப்பயுமே நான் மேஜராக பார்ப்பேன். டேயோட ஹை, டேயோட லோ, அதுக்கு ஹரிசாண்டலாக நான் கோடு போட்டு வச்சுட்டு பார்க்குறதுங்கிறது என்ன என் வழி தனி வழி, அவ்வளோதான். ஸோ அதுக்கு அடுத்த சப்போர்ட் லெவல்னு நான் பார்க்கக்கூடியது இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி ஐ ஐம்பது அறுநூத்தி அறுபத்தஞ்சு அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து இடைப்பட்ட ரேஞ்ச் வந்து ஒரு நல்ல ஒரு மேஜரான ஒரு சப்போர்ட் லெவலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னோட எதிர்பார்ப்பு இருக்குது. பார்ப்போம். லெஃப்ட் சைடில் இருபத்தஞ்சு எட்நூறு கால் ஆப்ஷனும், ரைட் சைடில் இருபத்தி ஆறு நூறு புட் ஆப்ஷனும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறேன். ஹாப்பி மார்னிங் சார் சசிகலா, வணக்கம் வணக்கம் வணக்கம். தங்களது வரைக்கும் மிக்க நன்றி மிக்க நன்றி மிக்க நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய ட்ரெண்ட் லைன்லாம் கண்ணாப்பின்னான்றதெல்லாம் கொஞ்சம் டெலிட் பண்ணிட்டு ஹரிசாண்டல் லைன் மட்டும் வச்சோம்னா என்ன இதுங்கிறது ஒரு பார்வைக்கு கணக்காக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி இந்த ஆ இப்போ ஏற்கனவே வந்து இந்த ட்ரெண்ட் லைனை ஏன் ட்ரா பண்ணேன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ட்ரெண்ட் லைன் இந்த இடத்துல வரையும் போது, அதாவது இப்போ ரீசெண்டாக ஒரு ஹை வச்சுட்டு மறுபடியும் ஒரு பாட்டம் வந்துட்டு மறுபடியும் மா மார்க்கெட்டு மேலே தூக்கிட்டு இருக்காங்களே, ஸோ அந்த இடத்துக்கு இந்த ரீசெண்டாக வந்த ஹையோட டாப்புக்கும் இந்த இடைப்பட்ட கேண்டிலோட ஹைக்கு வந்து மார்க் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு வேல்யூஸ் எனக்கு கிடைக்குது. ஸோ அந்த வேல்யூஸ் தான் நான் பார்க்கும்போது எழுநூற்றி இருபது. ஸோ அது இருபத்தி நாலாம் தேதியோட கேண்டிலோட லோவுக்கும் வந்து மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத கோஇன்சிடென்ட் தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த ட்ரெண்ட் லைனை ரிமூவ் பண்ணிவிடுறேன். இல்லாட்டி கண்ணாப்னான்னு இருக்கும், நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும், என்னப்பா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரி ரைட் ஓகே சூப்பர் தானா? தீபாவளி பரிசு காத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த முத்து படத்துல வர மாதிரி சும்மா அது எப்பயாவது ஏதாவது ஒன்று டக்குன்னு ஏதாவது ஒன்று பார்த்தோம்னா அது லைக் போட்டாச்சு. மிக்க நன்றி மிக்க நன்றி. உங்களுக்காக தனியாக ஸ்பெஷலாகவே ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். சரி, டெக்னிக்கலான ரேஞ்சில் இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சில் வரும்போது அங்கேருந்து ஒரு இன்ட்ராடேக்கான ஒரு செல்லா செல்லிங்கான வாய்ப்பு கிடைக்குதாங்கிறத பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்க்குறேன் ஸ்பாட்டில். அதே நேரத்தில் இருபத்தி அஞ்சு எட்நூத்தி அஞ்சு இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிற இடைப்பட்ட இந்த கீழே இருக்கக்கூடிய ரேஞ்சுக்கு வரும்போது, அதாவது எட்நூறுங்கிற ரேஞ்சுக்கிட்ட வரும்போது அங்கேருந்து ஒரு பையிங்கான வாய்ப்பு ஒரு அஞ்சு பாயிண்ட் முன்ன பின்ன அப்படிங்கிறது வர்றது. அதென்னா வண்டியில் டூ வீலரில் போகும்போது இல்லை காரில் போகும்போது பிரேக் அடிச்சோம்னா பிரேக் அடிச்ச செகண்டில் ஆன் ஸ்பாட்டில் என்னதான் டிஸ்க் பிரேக்காக இருந்தனாலும் நிற்கிதா, கொஞ்சம் ஒன்று ஒன்று பண்ணால் லைட்டாக வண்டி அப்படி இப்படி ஆட்டி தான் நிப்பாட்டும். அந்த மாதிரி தான் மேலேருந்து கீழே வருது துமுக்குன்னு அப்படி லைட்டாக எப்படி எப்படின்னு கொஞ்சம் வேலையெல்லாம் பண்ண தான் செய்யும். அதெல்லாம் அனுசரித்து தான் கொஞ்சம் ரேஞ்ச் பவுண்டில் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வைக்கணும். ஸோ இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள நமக்கு வந்து நின்று ஒரு பையங்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படிங்கும்போது காலாப்ஷனுக்கான வாய்ப்பு கிடைக்குதாங்கிறத பார்க்க போகிறேன்.
இல்லை இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்து ஐம்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அப்படிங்கிற ரேஞ்சுக்கிட்ட வந்துட்டு இங்கேருந்து ஒரு முட்டுக்கட்டையை போட்டு மறுபடியும் நான் இன்ட்ராடேக்கு வரணும், ஒரு ப்ராஃபிட் புக்கிங் மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கும்போது இங்கேருந்து ஒரு புட் ஆப்ஷனுக்கான வாய்ப்பு கிடைக்குதா பார்க்க போகிறேன். இதுதான் சிம்பிள் லாஜிக், வேறு ஒன்றும் கிடையாது. நோ ராக்கெட் சயின்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் அது படிக்கிறவங்க படிச்சுட்டு போகட்டும், அது ஒன்றும் தப்பு இல்லை, படிச்சுட்டு நல்லபடியாக இருக்கட்டும். நாடு எங்கேயோ போயிட்டு இருக்குது, நம்ம ஆளுங்க இப்போ குப்பையை கலட்டிட்டு இருப்பாங்க, அது வேற விஷயம். குப்பையை கலர்றத கூட இந்த நம்ம கரூர்ல இதுலலாம், கரூர்ல எந்த ஒரு ஏரியாவில் போய் பார்த்தோம்னாலும் குப்பையை கொண்டு வந்து மலையாட்டம் குமிச்சு வச்சிருக்கிறாங்க. வெளிநாடுலாம் அங்கங்கே அதுக்கெல்லாம் மிஷினரிஸ் போட்டு இரும்பவே அந்த பீஸ் பீஸா பீஸ் பீஸா நுணுக்கி வச்சு கொண்டு போற அளவுக்கு டெக்னாலஜி வச்சுட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் செட்டு போட்டு வச்சு அதெல்லாம் பிரிச்சு எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்றாங்க. வேலை இல்லாம எத்தனை ஆயிரம் பேர் சுத்திட்டு இருக்கிறாங்க. கொடுத்தா வடக்கிருந்து வடக்கு நண்பர்கள்லாம் எங்க வேலையை வந்துட்டு வேலையை பறிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. போய் வேலையை செஞ்சா என்னதான் வலிக்குதுங்கிறது எனக்கும் தெரியல. வேலையை கொடுத்தா அதுல ஒரு கான்ட்ராக்ட்ல கமிஷனை போட்டு திங்கிறத தான் பாக்குறாங்க ஒழிஞ்சு மூணு நேரம் சோத்தை தவிர ஒவ்வொரு நிமிஷம் திங்க போறாங்களாங்கிறது தெரியல. ஆறுக்கு நாலு தான், ஆறுக்கு நாலு ஆறுக்கு மூணா, ஆமா, வெரி பேட் ஃபிலிம்ஸ். அது எதுக்கு, அது it's my personal அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் அந்த தான் இந்த தாட்லாம் கொண்டு வந்து புகுத்த வேணாம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். அதே மாதிரி ஃபியூச்சர்ல இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபது தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற ரேஞ்சுக்கிட்ட வந்துட்டு ஒரு சஸ்டைன் பண்ணுச்சுன்னா அங்கேருந்து ஒரு பையிங்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்ட்டு வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதே மாதிரி இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பது நூற்றி நாற்பது நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சுக்கிட்ட வரும்போது அங்கேருந்து ஒரு இன்ட்ராடேக்கான ஒரு செல்லிங்கான வாய்ப்பு கிடைச்சது அப்படிங்கும்போது அங்கேருந்து ஒரு புட் ஆப்ஷனுக்கான வாய்ப்பு கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். போகிற போக்கில் ஓட விட்டு பத்து டு பதினஞ்சு பாயிண்ட் நாற்பது பாயிண்ட் ஐம்பது பாயிண்ட் மூவ் ஆகும்னு தெரிஞ்சதுன்னா பத்து டு பதினஞ்சு பாயிண்ட் அப்படிங்கிறத கேப்சர் பண்ணிட்டு ஜாலியாக ஜிம்கானா அப்படிங்கிற மாதிரி கம்முன்னு போயிட்டே இருக்கணும். என்ன வர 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 ஆடியன்ஸோட ரேட்டிங் கம்மியாகிட்டே இருக்கு. வரவங்க எல்லாமே ஒரு லைக் பட்டனை போட்டுவிட்டு ஒரு கமெண்ட் வந்துட்டோம் ஐயா அப்படிங்கிற மாதிரி ஒரு என்ட்ரி போட்டிங்கன்னா பரவாயில்ல. ஸோ பதினாலு பேர் பதினஞ்சு பேர் அப்படிங்கிறத தாண்டி காட்ட மாட்டேங்குது. இருபத்தஞ்சு பேர் பார்த்தாவே இந்த யூடியூப் அல்காரிதம் என்ன பண்ணுதுங்கிறது தெரிய மாட்டேங்குது, கம்மியாக தான் காட்டுது. இந்த இப்போதான் ஏதோ திடீர்னு பதினாறுன்னு காட்டுது. ஆ மட்டும் இருக்கு. அடேப்பா பாஞ்சு செகண்ட்ல இன்னும் கை காலெல்லாம் உதற போகுது. இந்த ஸ்டாக் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் N B C C, Adani green, Divi's laboratories, Glenmark, அந்த ஹெச்யூடிசிஓ அப்போ தான் ஒரு நண்பர் கேட்டார். ஸோ அந்த stock, United Spirit, K E I A, Marico, பிஇஎல்லா. So இந்த ஸ்டாக் எல்லாமே பிஜிஎல்லா பிஇஎல்லா ஸ்டாக் பேர் என்ன, பிஜிஇஎல். ஸோ இந்த ஸ்டாக்லாம் ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் டே ஹையை கட் பண்ணுது அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். அடேப்பா இந்த கால் இந்த ப்ரீமியம் தின்னது தான் நேற்றுக்கு ப்ரீமியம் போட்டு ஆறாயிரம் அரைச்சிட்டு கிடந்தாங்க. இதை தான் நான் வந்து நான் எதிர்பார்த்தேன் நேற்றுக்கு. பாஸா இல்லை லூஸா அப்படிங்கிற மாதிரி என்னை வந்து சோதிக்கிறாங்க. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ஆப்ரேட் பண்ணுறாங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. என் பேரை கெட்ட பேர் ஆக்கணும்னே பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாங்க. ஸ்பாட்டை நேற்றுக்கு நல்லா விழுந்துகிட்டு இருந்தது. ஃபியூச்சர் வந்து நல்லா சப்போர்ட் ரேஞ்ச் எதிர்பார்த்திருந்த இடத்துல வந்து சப்போர்ட் லெவலில் நின்றுட்டு இருக்கு அப்படிங்கிறத ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இது நூற்றம்பது ரூபாய்க்கு ப்ரீமியம் வந்துருச்சு Call Option. அதனால அடுத்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ஓடி போகிறேன். இருபத்தஞ்சு எழுநூறு Call Option வந்து லெஃப்ட் சைடில் ஆட் பண்ணிக்கிறேன்ப்பா. வாட்ச் லிஸ்ட்டில் ஓப்பன் கையில் வச்சுட்டு இருக்குது. அது என்ன வேணுமோ ஓப்பன் கை வைக்கிட்டோம், ஓப்பனில் வைக்கிட்டோம், அது எனக்கு தேவையில்லை. பத்து பாயிண்ட் பதினஞ்சு பாயிண்ட் அவ்வளோதான். ஆகுமா ஆகாதா சொல்லு. ஹெச்யூடிசிஓ அந்த ஸ்டாக் வந்து பதினாலு ரூபாய்க்கு மேலே இரநூத்தி முப்பத்தஞ்சு பதினாலு ரூபாய்க்கு மேலே வந்ததுன்னா பதினாறு இருபத்தொன்று அப்படிங்கிற ரேஞ்சில் அடுத்தடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவலாக பார்க்குறேன். ஹையை பிரேக் பண்ணுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போதைக்கு பன்னெண்டு புள்ளி ஐம்பத்தஞ்சில் நின்றுக்கிட்டு இருக்குது. போகலாமா இப்படியே தொப்பை போகலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கு. ரைட், ஓகே. ஃபியூச்சர் இந்த இடத்துல சஸ்டெயின் பண்ணுது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி கால் ஆப்ஷனுக்கான ஒரு வாய்ப்புகளாக நான் பார்க்குறேன். ஒரு இரநூத்தி பதினஞ்சு இரநூத்தி இருபது அப்படிங்கிற ரேஞ்சை வந்து நான் மார்க் பண்ணுறேன். இரநூத்தி இருபது நூற்றி தொண்ணூற்றி எட்டு அந்த மாதிரி ஏதாவது சப்போர்ட் லெவல் பார்க்கலாமா? சப்போர்ட் லெவல் என்ன பார்க்கலாம் என்ன பார்க்கலாம்? ஓப்பன் ஆகுப்பா எப்பா இப்படி சுத்துற, சுத்துதே சுத்துதே பூமி. பத்து டு பதினஞ்சு பாயிண்ட் வந்தோன்னா ஓடி போயிடலாம். எப்படி? இருபது பதினெட்டு அம்பிட்டுதான் அம்பிட்டுதான். பாசா இல்லை லூசா? என்னப்பா முப்பத்தஞ்சு கணக்கா இருபதுல இருந்து எனக்கு கணக்கா ஒரு முப்பத்தஞ்சு வரைக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. எனக்கு ஒரு பதினஞ்சு பாயிண்ட்டுக்கான வாய்ப்பை கொடுத்துருச்சு. உங்களுக்குலாம் என்ன பண்ணுச்சு என்ன இதுங்கிறது தெரியல அப்படிங்கிறத சொல்லிட்டு, அரே நம்மள என்ன ஓப்பன் பண்ணுதோ நீ என்ன பண்ணுதோ, ரைட் சைட்லேயே புட் ஆப்ஷன் ஸ்ட்ரைக் ப்ரைஸை மாற்று. ம் ஃபியூச்சர் சார்ட்டை ஓப்பன் செய்ய வேண்டும். இங்கே screen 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 இரநூத்தி இருபத்தி ரெண்டு டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அம்முட்டு தான். மறுபடியும் எனக்கு இந்த ரேஞ்ச் மறுபடியும் ஹோல்டு பண்ணுது அப்படிங்கும்போது அதிகப்படியாக இந்த ரேஞ்ச் வரைக்கும் மேலே வந்ததுன்னா இங்கேருந்து ஒரு புட் ஆப்ஷனுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா பரவாயில்ல. ஃபர்தராக ஒரு வேளை ஃபியூச்சர் வந்து இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி அறுபது மன்னிச்சிருங்க எழுபது அறுபது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கீழே ஃபர்தராக செல் ஆஃப் ஆகுது அப்படிங்கும்போது ஸோ புட் ஆப்ஷன் வந்து ஓப்பன் லோ வச்சிருக்கு. ஸோ அந்த ஹை இரநூத்தி முப்பது அப்படிங்கிற ரேஞ்சை பிரேக் பண்ணும்போது ஃபர்தராக ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம் அப்படிங்கிற பார்க்குறேன். இரநூத்தி நாற்பத்தஞ்சு Call Option மேலே போயிருச்சு. இரநூத்தி இருபதுலேருந்து பார்த்ததே இருபத்தஞ்சு பாயிண்ட் மூவ் கொடுத்துருக்கு. அதுதான் போதும். யார் யாருக்கு வாய்ப்பு கிடைத்தது? எயித்து டே டன் சார், அப்படிதான் இருக்கணும். சூப்பருங்க சூப்பருங்க சூப்பர். புட் ஆப்ஷன் மறுபடியும் ஒரு வேளை இரநூத்தி முப்பது அப்படிங்கிற ரேஞ்ச் இந்த ஹையை பிரேக் பண்ணும்போது நல்ல ஒரு வாய்ப்பாக நான் எதிர்பார்க்குறேன். Good morning sir, sorry for the late coming. சாரிலாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒருத்தருக்கு ஒரு வேலை, அதுக்கு வந்தாப்புல.